வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது மாலையபட்ச அமாவாசை அப்படின்னா என்ன அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு தெரியாது. இதை வந்து இன்றைக்கி நான் அதை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். மாலையபட்ச அமாவாசைங்கிறது பெரியவங்க இறந்துட்டா அமாவாசை ஒருத்தவங்க பிடிக்கவே மாட்டாங்க. ம நிறையா பேர் மாதம் அம்மா மாதம் அமாவாசை பிறந்தாவே அமாவாசை எடுப்பாங்க, பாதி பேர் எடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாமே பெரியவங்களை நினைக்கிறதுக்கு திவசம் ஒன்று தான் சொல்லுவோம். நம்ம வந்து திவசம் ஒன்று தான் வந்து எல்லாத்துக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. ஆனால் அவங்க பெரியவங்க வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து மாதம் வருஷத்தில் மூணு தடவை வருவாங்க. அது எப்போனா பிடிக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு மாதம் மாதமே அது புண்ணியம் கிடைக்கும். ஆனால் வருஷத்தில் மூணு தடவை நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வரும்போது மாலையை வச்ச அமாவாசை, தை அமாவாசை, இந்த இதில் வந்து நம்ம தேவசம் கொடுக்குற நாள் மூணு நாள் நம்மளை தேடி வருவாங்க. அவங்க தேடி வரும்போது நம்ம வந்து வாசலில் கோலம் போட்டிருக்கக்கூடாது. செம்மண்ணில் கோலம் போடலாம், இல்லைன்னா கோலம் போடக்கூடாது. கோலம் போட்டால் திரும்பி போயிடுவாங்க. செம்மண்ணில் போடலாம், இல்லை போடாமல் இருக்கலாம். மஞ்சள் தண்ணியை தெளிச்சு விட்டு மட்டும் விட்டுறலாம். வீட்டு உள்ளே வருவாங்க. வரும்போது நம்ம அவங்களுக்கு மரியாதை என்னென்னா, அவங்க படத்தை வச்சு நம்ம சாப்பாடு வந்து நல்லா அழகாக வடை பாயசம் செஞ்சு அவங்கள வச்சு படைச்சி அதை ஒரு ரெண்டு மூணு பேர் இல்லாத ஏழைங்களை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டு போடலாம். அது வந்து இந்த ச படையல் போடுறப்பவே போட்டு இலைய இலையில நீர் விளாவிட்டு யார் விரதம் இருக்காங்களோ அவங்க தான் நீர் விளாடணும். அதை நீர் விளாவிட்டு அதில் ஒரு படி காக்கைக்கு போய் சாதத்தை வச்சுட்டு வந்துடணும். சாதம் நீங்கள் என்னென்ன பண்டம் செஞ்சுருக்கீங்களோ, வடை பாயாசம் அப்பளம் எது வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் கலந்து ஒரு இலையில கொஞ்சம் அந்த சாதத்தை எடுத்து நம்ம வச்சுருக்க காய்கறிகள்லாம் எடுத்து வச்சு காக்கைக்கு கொடுத்துடணும். மொதல் காக்கைக்கு பாதி பேர் கொடுப்பாங்க, பாதி பேர் அனுப்புவாங்க. காக்கை கொடுக்க மாட்டாங்கன்னா விளக்கு கூட்டிடலாம். சாதத்தை எடுத்து விளக்கு கூட்டிடலாம். கூட்டி அது விரதம் இருந்தவங்க அந்த இலையில சாப்பிடணும். ரெண்டாவது என்னென்னா, நம்ம வந்து வசதிக்கேற்ப இல்லாத ஏழைங்களாக இருந்தால் ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டாவே அவங்க பெரியவங்க மனம் உகந்து ஏற்றுக்குவாங்க. இறந்தவங்க மேலேருந்தே பார்ப்பாங்க நம்மளை.
அழகு நம்மளை நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி செஞ்சால் அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது இல்லைன்னு. அதனால் அதை ஏற்றுக்குவாங்க. அதோட இது மட்டும் இல்லாமல் ஒரு ஆடைங்களை ஏதாவது வாங்கி ஒரு புடவையோ வேஷ்டியோ ஜாக்கெட்டோ நம்ம சக்தி தகுந்த மாதிரி வாங்கி ஒரு ரெண்டு இல்லாத ஏழைங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்தா இது வந்து நம்மளுக்கு அவ்வளோ அனுகிரகம் கிடைக்கும். இதோட செருப்பு வசதி உள்ளவங்க செருப்பு, கொடை, காய்கறி எல்லாமே செய்வாங்க. இருக்கப்பட்டவங்க. இல்லாதவங்க நம்மளா நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி இதை செய்யலாம். இந்த மாதிரி செய்யுங்கனாவே உங்கள் குடும்பத்தில் நம்ம அந்த பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க கிடைக்க நீங்கள் மேலும் மேலும் பெருகி வளருவீங்க. இதுதான் ஐதீகம். இந்த ஐதீகம் செஞ்சு அதை வந்து அமாவாசை தவிர்த்தவங்க மாலையபட்ச அமாவாசை, மறந்தவங்களுக்கு மாலையபட்ச அமாவாசை. இன்றைக்கி போய் தர்ப்பணமே கொடுப்பாங்க ஆற்றுல. இந்த அளவுக்கு வந்து இதை சிறப்பாக செய்ய செய்ய அவங்க வந்து மேலும் மேலும் பெருகி வளருவாங்க. பெரியவங்க இறந்தவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வந்து அவங்க சாப்பிட்டு போனதுக்கு சமானமாக இருக்கும். அதனால் அவங்க வந்து வந்து சாப்பிட்டு போவாங்க. நம்ம வந்து செய்கிற படையலில் அது வந்து எவ்வளவோ ஒரு ஏழை எளியவங்க சாப்பிட்டாங்கனாவே அது அவங்களுக்கு போய் சேர்த்துரும். அதே மாதிரி எறும்புங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பச்சரிசி பச்சரிசி இடிச்சு போட்டாலும் சரி, பச்சரிசி நம்ம நாட்டு சக்கரை அதை பிசைஞ்சு தூவி விடலாம். அவுத்திக்கீரை வாங்கி தரலாம் பசுமாட்டுக்கு. இதெல்லாம் வந்து எப்போதுமே செய்கிறது. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் என்னென்னா மாலையபட்ச அமாவாசை. தயவுசெய்து வந்து இதை கடைபிடிச்சி நீங்கள் மேலும் மேலும் சிறப்பாக வளரணும்னு நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.